வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய பட்டியல் புதிய வங்கி ஏல சொத்துகள் பட்டியல்களை இன்று நான் வெளியிடுகிறேன். இருபத்தி ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்படுகிறது. அதாவது ப ப்ராப்பர்ட்டிங்க பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு பார்த்துக்கங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருக்குங்க. ரோடு வித்தையும் பார்த்துக்கங்க. சுற்றி வந்து உங்களுக்கு அடுக்கு அடுக்குமாடி இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ஸு அந்த மாதிரி இருக்குங்க. நல்ல வெல் வெல் டெவலப்டு அப்பார்ட்மெண்ட்டுங்க. கீழே பார்த்தீங்கன்னா கவர்டு கார் பார்க்கிங், லிஃப்ட்டும் தான் இருக்குது அவைலபிள். அடுத்த ஃபோட்டோஸ் பார்க்கலாமா? இதுதாங்க அவுட்டர்லேருந்து எடுத்திருக்காங்க, உங்களுக்கு ஃப்ரண்ட் எலவேஷன் காமிக்கிறதுக்காக. வங்கி ஏல சொத்து விற்பனைங்க, அடுக்குமாடிங்க ஏலத்துக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. பிளாக் ரெண்டு, வரதராஜபுரம், சென்னை. கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி எழுபது சதுரடி, ரெண்டு பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டுங்க. தெற்கு பார்த்த சவுத் ஃபேஸிங், மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க கெட்டி. மணிமங்கலம் சாலை அருகில் இருக்குது. லேண்ட்மார்க்கு, மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது, கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிள். வங்கி ஏல சொத்து விற்பனை, அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. முதல் தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, பிளாக் டூவில், வரதராஜபுரம், சென்னை. கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி அறுபத்தொரு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி எழுபது சதுரடி, ரெண்டு பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு, சவுத் ஃபேஸிங், தெற்கு பார்த்த வாசல், மூணு வருஷ கட்டிடம், மணிமங்கலம் சாலை அருகில், மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. சாவி பேங்க்கில் இருக்குது. விலை நாற்பத்தொன்பது லட்சத்து அறுபதாயிரம் நாற்பத்தொம்பது லட்சத்து அறுபதாயிரங்க. ஏழு தேதி பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மறுபடியும் சொல்கிறேன், நாற்பத்தொம்பது லட்சத்து அறுபது அறுபதாயிரம், பத்து ஜனவரி. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து அழைக்கவும். சிவா, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று, தொண்ணூறு எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இரநூத்தி பதினொன்று, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று அல்லது VELAYUTHAM ASWIN என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் ஏற்கனவே பண்ணியிருந்தாலும் எதுக்காக லைக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, இல்லை அப்படின்னா தான் நான் போடுற புது புது வீடியோஸ்க்கெலாம் வந்து கூகுள் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுனாலும் அது வந்து கூகுள் நோட்டிஃபிகேஷன் காமிக்காது. புது புது வீடியோஸ் போடும்போது அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.